சீரடி போகணும் போகணும்னு எவ்வளோ நாளா ஆசைப்படுறேன், போகவே முடிய மாட்டேங்குது.
ஏன் மம்மி ஃபீல் பண்றீங்க? விடுங்க, அடுத்த வாரம் எங்களுக்கு லீவ் வருது, அடுத்த வாரம் போயிடலாம்.
உன் புருஷனா அஞ்சு வருஷமா நானும் கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு, இது வரைக்கும் அவன் பதிலே கொடுத்தது கிடையாது.
ஒரே நிமிஷம் இருங்க பா, கொஞ்சம் இங்க வாங்கப்பா.
ஏம்மா?
பா, மம்மி எத்தனை நாளா ஆசைப்படுறாங்க ஷீரடி போகணும்னு, கொஞ்சம் பிளான் பண்ணுங்களேன், அடுத்த வாரம் போயிட்டு வந்துடலாம்.
அப்படியா? நான் டிக்கெட்ஸ்லாம் பார்க்குறேன் மம்மி, நீங்கள் திங்ஸ் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க மம்மி. ஆ
பாத்தீங்களா மம்மி, நான் ஒரு தடவை சொன்னாவே அவங்க கேட்டுருவாங்க.
A few moments later.
அம்மா என்னம்மா இது வருஷம் மம்மி என்ன ஷீரடி கூப்பிட்டே இருந்தாங்க, நான் வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நீ வந்து சொன்னு ஒத்துக்கிட்ட உடனே என்ன எங்கள் மம்மி ஈகோ காமிக்கிற நீ?
பா, நான் அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லப்பா.
இப்போ தேவையில்லாம இந்த மாதிரி ஈகோ காமிக்காத. இப்போ நீ இப்போ நீ சொன்னதால எங்கள் அம்மா வரமாட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
பாப்பா, அவங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டாங்க, நான் வந்து சாரி வேற சொல்றேன், அவங்களுக்கு புரிய வைக்கிறேன் வாங்க.
வா.
சொல்லுமா.
அம்மா, சீரடி போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
எவ்வளவு நாளா நான் உங்க அண்ணன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்பெல்லாம் அவன் காதுல போட்டுக்கல. இப்ப இன்னைக்கு வந்தவ அவ பொண்டாட்டி கேட்ட உடனே சரின்றானே, நான் போயிடுவேனா? நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
ஈகோ தானேப்பா, யாருக்கு ஈகோன்னு நீங்களே பாத்துக்கோங்க.